Hi friends, welcome to Aaron's Kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான மணமணக்கும் மல்லி பொங்கல் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பொங்கல். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இந்த மல்லி பொங்கல் செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் மல்லித்தழை, இது கூடவே ஒரு மூணு பச்சை மிளகா, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நான் இப்போது இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசி, பச்சரிசி எடுத்திருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அதே டம்ளரில் ஒரு கால் டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை ஒரு பேனில் போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். லைட்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இது நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போது அரிசியோட இந்த பாசிப்பருப்பை நல்லா கலந்தாச்சு. இதை நம்ம ரெண்டு தடவை நல்லா கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இப்போ அரிசியை நல்லா கழுவியாச்சு. ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இப்போது நம்ம பொங்கல் தாளிச்சிடலாம். ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். அது அளவுலேயே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, பொடியாக நறுக்கிற இஞ்சி, பெருங்காயம் சேர்த்துக்கலாம்.
ஜீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மல்லி சாஸ் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம வடித்து வச்சுருக்க அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்துட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இதில் நம்ம அரிசி அளந்த டம்ளர்லேயே ஒரு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். குக்கர் மூடியை மூடிடலாம். குக்கர் மூடியை மூடி வெயிட் போட்டுக்கலாம். இதை நாலு அல்லது அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கலாம். நாலு விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம குக்கரை திறந்துடலாம். சூப்பராக வெந்துருச்சு பொங்கல். அந்த பொங்கலில் நம்ம நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிளறிடலாம்.
அவ்வளோதாங்க, சூப்பரான மல்லி பொங்கல் தயாராகிடுச்சு. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.